அதிமுக ஃபேமஸ் ஸ்கீம் அந்த மாதிரி வெள்ளை பேப்பர்ல எதுவுமே எழுதாமல் வாங்கிட்டாங்க. இது ரகசியமா வைத்து, இது ரகசியமே கிடையாது. பத்திரிகையாளர்களை சந்திக்கிற மனப்பாங்கு இப்பவே இல்லைன்னா அடுத்து வரப்போகிற காலகட்டத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள போகிறீர்கள்? விஜய் அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்றோம். தமிழ்நாடு அரசியலும் சினிமாவும் பின்னி பிணைந்தது. நீங்க அண்ணா வந்து அவர் படம் எடுத்தார், கதைவாசனம் எழுதினார்.
திரை
அதுக்காக வந்து நீங்க அண்ணா வந்து திரைப்படத்துறைன்னு ஒதுக்க முடியாது. சினிமா வெளிச்சம் மட்டுமே வந்து அரசியல் வந்து உதவாது. மற்ற கட்சிகள், வளர்ந்த கட்சிகள் அவர்கள் கொடுக்கிற நெருக்கடி, உங்கள் கட்சியிலிருந்து சேர்க்கப்பட்ட உறுப்பினர்களை வந்து இழுத்து கொண்டு செல்வது, பல பேர் போவாங்க வருவாங்க. எனக்கு தெரிந்து சினிமாவில் இருக்கிற எல்லோரும் அவமானத்தால் வளர்ந்தவர்கள், வெற்றி பெற்ற எல்லோரும். தொண்டர்களை வந்து சந்தித்து பேசுவது, அப்புறம் பத்திரிகையாளர் சந்தித்து பேசுவது எல்லாம் உங்க வளர்ச்சிக்கு அறிகுறி தான். வெற்றியா தோல்வியா என்பது முக்கியமல்ல. இந்த ஒரு மாநில கட்சிக்கு யார் பிரதமர் என்பது முக்கியமல்ல. ஆனாலும் இதுதான் உங்களுடைய ஆதாரம். இதுல ஜெயிச்சாதான் நீங்க நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். உங்களுடைய வாக்கு சதவீதத்தை தெரிந்து கொள்வதற்கு குறைவா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வாய்ப்பு. விஜய் ரசிகர் மன்றத்தை எப்படியாவது பயன்படுத்துவாங்க. அதாவது எப்படி ரஜினி அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ஆதரிப்பான், அதிமுக ஆதரிப்பான், திமுக ஆதரிப்பான், பெரிய சிக்கலா இருக்கும்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கிட்டார் அப்படின்னு அறிவிப்பு வந்திருக்கு, பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு சினிமாட்டிக் மாதிரி ஒரு இன்ஸ்டன்டான ஒரு அறிவிப்பு மாதிரி இருக்குது. இது பொதுச் செயலாளர், தலைவர், நிர்வாகிகள் நியமனம், செய்தி தொடர்பாளர் நியமனம்லாம் சொல்கிறாங்க. இது கட்சியாக எப்போ மாற்றப்பட்டது? அதுக்கான செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்ததெல்லாம் வந்து ஏதாவது தெரிஞ்சுதா? இந்த அறிவிப்பு எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழகம் தொடங்கி இருக்கிற விஜய்க்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் கட்சி தொடங்க போறாருன்னு நம்ம தான் நேற்று எக்ஸ்க்ளூசிவாக முதல் சேனல் நம்ம தான், எந்த மீடியாவில் வெளியே வருவதற்கு முன்பாக நம்ம சொல்லிட்டோம்.
நம்ம கொடுத்தோம்.
டெல்லியில் வந்து அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலராக வரப்போகிற புஸ்ஸி ஆனந்த் அங்கே முகாமிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டோம். வக்கீல்கள்லாம் அவங்க கூட இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு கட்சியாக தேர்தல் கமிஷன் பதிவு செய்வதற்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்கின்றன. கட்சியை வந்து தொடங்கி அதை பதிவு செய்வதற்கு முப்பது நாட்கள் வரைக்கும் அனுமதி உண்டு. அதற்கு முன்பாக நீங்கள் சொன்ன மாதிரி கட்சியை நான் தொடங்கியிருக்கிறேன், இந்த கட்சியில் வந்து இவர் வந்து பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் என்று அழைப்பு விடுக்கணும். அவர்கள் ஒன்று கூடி அங்கே தலைவர் தேர்ந்தெடுக்கப்படணும், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், தலைமை நிலை செயலாளர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணும். அப்புறம் கொள்கை கோட்பாடு என்பது அறிவிக்கப்பட வேண்டும், இதெல்லாம் வைக்கப்பட வேண்டும். அதையெல்லாம் எடுத்துட்டு போய் தான் தேர்தல் கமிஷனை பதிவு பண்ணணும். இப்படி ஒரு கட்சி நாங்கள் தொடங்கி இருக்கிறோம், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள்லாம் வந்து எங்களை இப்படி தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், எங்களுடைய கொள்கை இது, அப்படின்னு பதிவு பண்ணும். மற்ற ஏதோ நடிகர் சங்கம் மாதிரியோ இல்லை வேற ஏதோ விளையாட்டு சங்கம் மாதிரியோ பதிவு பண்ண முடியாது தேர்தல் கமிஷன்ல. ஆனால் இருபத்தைந்தாம் தேதி ஜனவரி மாதம் தனது வீட்டில் நிர்வாகிகள் கூட்டம் என்று அவர் கூட்டியிருக்கிறார். ஒன்று, அது வெளிப்படையாக கட்சி தொடங்க போற கூட்டமாக அவர்கள் சொல்லி அழைக்கப்படவில்லை, ரகசியமாக அழைத்து வரப்பட்டார்கள். அதன் பிறகு என்ன செய்தி வந்ததுன்னா, நிர்வாகிகள் ஒப்புதல் அளித்து விட்டார்கள், கட்சி தொடங்குவதற்கு விஜய்க்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள், இப்படி செய்தி வந்தது, அவ்வளவுதான். ஆனா அங்கு பங்கேற்ற நிர்வாகிகள் எல்லோரிடமும் ஒரு வெள்ளை பேப்பரில் கீழே வந்து கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இது எப்படின்னா, அதிமுக ஜெயலலிதா அவர்கள் வேட்பாளராக அந்த வருவாங்கல்ல, நேர்காணல் முடிந்த பிறகு அங்கேயே ரெண்டு பேப்பர் வாங்கிடுவாங்க. எப்படின்னா, வேட்பாளராக முன்மொழிவதற்கு ஒன்று, ராஜினாமா செய்வதற்கு ஒன்று, இந்த மாதிரி ஸ்கீம் அது அதிமுக ஃபேமஸ் ஸ்கீம் அது. அந்த மாதிரி வெள்ளை பேப்பரில் எதுவுமே எழுதாமல் வாங்கிட்டாங்க. இது ரகசியமாக வைத்து, இது ரகசியமே கிடையாது. நீங்கள் அரசியல் வருவதற்கு என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. நீங்கள் வந்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து முதல் மூன்று இடங்கள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நிதி உதவி கொடுத்தீங்க, வெள்ள நிவாரண நிதி கொடுத்தீங்க. அதுக்கு முன்பே நீங்கள் சொல்லிட்டீங்க, பெரியார் அண்ணா வழியில் அம்பேத்கர் வழியில் நாம் வந்து முன்னேறணும் அப்படிலாம் சொல்லிட்டீங்க. அரசியல் வரப்போறீங்க, இதற்காக பத்தாண்டு காலமாக நீங்கள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இதை வந்து வெளிப்படையாக அறிவிக்கவில்லை என்பது முதல் குற்றச்சாட்டு, உண்மைதான். ஆனாலும் நம்ம விஜய் வந்து ஏதோ முதல்லயே வந்து அவர் வந்து டீஸ் பண்றோம், இப்போ வருவதை தடுக்கிறோம் என்ற எண்ணம் இல்லாமல், ஆமாம், அடுத்தடுத்த கட்டத்தில் வெளிப்படையாக சொன்னால் நல்லா இருக்கும்.
மேம்படணுன்றதுக்காக தான் பேசுறோம். ஆமா,
ஏன்னா ராகுல் காந்தி சந்தித்தவர், அண்ணா ஹசாரே போய் சந்தித்தவர், இப்படிலாம் இருக்கும்போது அவருக்கு அரசியல் ஆசை இல்லைன்னு யாரும் சொல்ல போறது. ஆனால் இதை வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லைன்றது உண்மை.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லைன்றதும், இப்ப எடுத்த எடுப்புலயே மீடியாவையே எதிர்கொள்ளாமல் ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கி தலைவர் அப்படின்றதும் வந்ததுக்கு அப்புறம் பிற்காலத்துல ஒரு வேளை இயக்கம் நல்லா வளர்ந்ததுன்னா இந்த போக்கு எப்படி இருக்கும்? ஜனநாயகத்துக்கு மீடியாவுக்கும் இல்ல தொடர்பு எப்படி இருக்கும்?
அதாவது பத்திரிகையாளர்களை வந்து புறக்கணிப்பது அப்படின்ற ஒரு சித்தாந்தம் பட்ட ஒரு பழக்கம் வந்து பல காலமாக இருக்கிறது. அது குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் பத்தாண்டு காலமாக பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துனது கிடையாது, தொடர்ந்து இருக்குது.
அந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுப்பப்பட்டுட்டு தான் இருக்குது.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கூட வந்து வருஷம் ஜெயிக்கிற வரைக்கும் சந்திப்பாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் சந்திப்பில் சொல்லுவாங்க, உங்களை மாதந்தோறும் சந்திக்கிறேன்னு. அப்புறம் சந்திக்க மாட்டாங்க. அப்புறம் பத்திரிகையாளர் வழக்கம் போல குற்றச்சாட்டுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி தேர்தல் கமிஷன் பதிவு செய்து அதை ஒரு மூன்று பக்க அறிக்கையாக வெளியிடுவது என்பது ஏற்க முடியாது. குறைந்தபட்சம் ஒரு கட்சி தொடங்கிய விவகாரத்தை நீங்க வந்து பொதுக்குழு செயற்குழு அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னதாக இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கட்சியின் தலைவர் மற்றும் தலைமைச் செயலர் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகள் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டு அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. நான் கேட்கிறேன், எந்த பத்திரிகையிலும் அப்படி வரல. நானும் படிக்கல, நீங்களும் படிக்கல, பார்க்கிற மக்களுக்கும் புரியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நீங்க விஷயத்தை முன்னெடுக்கும் போது என்ன பண்ணிருக்கணும்?
கட்சி நாங்கள் தொடங்கிட்டோம். ஜனவரி இருபத்தைந்து தைப்பூச நாளில் தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக கட்சி தொடங்கியிருக்கிறேன். இது என்னுடைய கொள்கை கோட்பாடு. இவங்களாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை அறிமுகப்படுத்தி விட்டு இவர் நடுவில் உட்காந்து ஒரு பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர் இப்படி சொல்லிட்டு கேள்வி கேளுங்க, ஒரு மணி நேரம் கேளுங்க, சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தா அது மக்கள்கிட்ட போயிருக்கும்,
மக்கள்கிட்ட போயிருக்கோம், கட்சி நிர்வாகிகளுக்கும் அது ஒரு ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கும்.
ஊக்கப்படுத்திருக்கோம்.
ஆமா.
இப்போ வந்து டெல்லியில அந்த கட்சி பதிவு பண்ணிட்டு வெளியே வரார், அவர் பொதுச் செயலர் வரப்போகிறாருன்னு சொல்றாங்க. புஸ்ஸி நமக்கு தெரியாது, உண்மையா பொய்யான்னு தெரியாது.
ம், ம், ஆமா. ஆமா.
ஆனா என்ன சொல்றாரு, மூன்று பக்க அறிக்கையில் எல்லோ எல்லா விஷயத்தையும் தலைவர் குறிப்பிட்டிருக்காரு, கையெடுத்து கும்பிட்டு ஓடுறார்.
ஆமா. பொதுச் செயலாளர் அறிவிப்பு இன்னும் வரல.
அப்போ
ஆனா அவர் வந்து செய்தி தொடர்பாளரை நியமிச்சு பொதுச் செயலாளர்னு போட்டு ஒரு லெட்டர் பேடு இல்லாம ஒண்ணு வந்திருக்குது.
வந்து அதான் சொல்றேன், நான் என்ன கேட்கிறேன், விஜய் தலைவர் தமிழக வெற்றி கழகம் இருக்குல்ல, இதுல நிர்வாகிகள் பட்டியல் ஒரு அட்லீஸ்ட் பத்திரிகையாளர்களை சந்திக்கிற மனப்பாங்கு இப்பவே இல்லைன்னா அடுத்து வரப்போகிற காலகட்டத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள போகிறீர்கள்?
ஆமா.
விஜய் அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்றோம்.
ஆமா.
அதனால வந்து உடனடியாக அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி கொள்கை கோட்பாடு தன்னுடைய நிர்வாகிகளை வந்து அறிமுகம் செய்தால் அந்த ஒட்டுமொத்த எத்தனை மாவட்ட செயலாளர்கள் எத்தனை மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க, ஒவ்வொரு கட்சியில முப்பது நாற்பது அறுபதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் மக்களுக்கு மத்தியில போனால் அவருக்கு தான் வளர்ச்சி.
இல்ல, அவரு இந்த அறிக்கையில சொல்லியிருக்க மாதிரி ஏற்கனவே இருக்கிற இந்த அரசியல்ல நிர்வாக சீர்கேடு, ஊழல் மலிவு இதெல்லாம் அகற்றணும்னு சொல்ற ஒரு விஷயமா இருந்தா, அரசியல் கட்சி நடத்தக்கூடிய இந்த சில கட்சிகள் பின்பற்றக்கூடிய நடைமுறையிலிருந்து முற்றிலும் விலகி ஒரு ஜனநாயகத்தோட அவர் இருக்கணுன்றதுக்கு தான் இந்த கருத்தை நம்ம சொல்றோம். இப்ப திரைப்படத்துறை இந்த லைம்லைட் வெளிச்சம் இதுவே எனக்கு பிரதானம், போதுமானது, அதனால இந்த ஊடகம் இதெல்லாம் எதிர்கொள்றது தேவையில்லைன்ற அப்படி ஒரு கருத்து இருக்குதா? இல்ல திரைப்படத்துறையில இதற்கு முன்னாடி வந்தவர்கள்ல எம்ஜிஆர் வெற்றி பெற்றிருக்காரு, விஜயகாந்த் வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்ற ஒரு போக்குனால் யதார்த்தம் இருக்குது, களம் இருக்குது, திரைப்படத்துறை இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சினிமாவில் நடித்தாலே ஒரு புகழ் வந்துடுது. அந்த புகழை வைத்து கொண்டு சிலருக்கு அரசியல் ஆசை வந்து விடுகிறது, தவிர்க்கவே முடியாது. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு அரசியலும் சினிமாவும் பின்னி பிணைந்தது. நீங்கள் அண்ணா வந்து அவர் படம் எடுத்தார், கதைவாசனம் எழுதினார்.
திரை வசனம் எழுதணும்.
ஸோ அதனால் அதுக்காக வந்து நீங்கள் அண்ணா வந்து திரைப்படத்துறைன்னு ஒதுக்க முடியாது, அப்படியெல்லாம் நீங்கள் போய் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அவருடைய அரசியல் பங்களிப்பு என்பது வேறு. பெரியாருடன் பயணித்து அதற்கு பிறகு வந்து கதை கட்டுரைகள் எழுதி அவருடைய அந்த நேர்த்தியான எழுத்து ஆற்றலை பயன்படுத்துவதற்காக அவர் வந்து சிறு திரைத்துறையில் வந்தார். அதே மாதிரி தான் கலைஞர்.
இல்ல, அன்னை அன் அன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு மீடியம் தேவைப்பட்டதுன்றதும்
தேவைப்பட்டது அந்த மீடியம் சினிமாவாக இருந்தது, நாடகமாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு இந்திய அளவில் ஏன் உலக அளவில் K K S S R திரைப்படத்திலிருந்து முதல் முறை எம்எல்ஏ வரார். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான துறை தமிழ்நாட்டில் சினிமா தான். ஆனால் வந்து இன்னாரை பார்த்து இப்படி அப்படிலாம் முடியாது. நீங்கள் தமிழ் திரையுலகில் வெற்றி பெற்றவர்கள் அரசியலில் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதன் பிறகு நம்ம பலரை பார்த்துட்டோம்.
சிவாஜி அவர்கள் கட்சி தொடங்கி ஒன்றும் முடியல, ஒதுங்கிட்டார். அதன் பிறகு டி ராஜேந்தர், பாக்யராஜ், சரத்குமார், கார்த்திக் இப்படி பலரும் கட்சி தொடங்கினார்கள், நடத்தவே முடியல. சரத்குமார் நடத்தி கொண்டிருக்கிறார். விஜயகாந்தோடைய கட்சி அவர் இறந்த பிறகு இப்போ எழுந்து நிற்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. இதை தவிர சினிமா வெளிச்சம் மட்டுமே வந்து அரசியல் வந்து உதவாது. அதை தாண்டி வந்து செயல்படுகிற வேகம், அதுக்கப்புறம் எல்லா அவமானங்களையும் எல்லா நெருக்கடிகளையும் எல்லா இடர்பாடுகளையும் அதெல்லாம் கடந்து ஓடுகிற ஒரு ஓட்டப்பந்தய வீரனாக தான் இருக்கணும். நிற்கவே கூடாது. எந்த அவச்சொல்லுக்கும் எந்த அவமானத்திற்கும் தயங்கி நிற்காமல். ஏன்னா எத்தனையோ விமர்சனங்கள் வரும். ஏன்னா சினிமாவிலிருந்து வரும்போது உங்கள் மீது விழுகிற அவச்சொல், பழிச்சொல், அந்த வீணாக சுமத்துகிற குற்றச்சாட்டு வந்து நூறு மடங்கு இருக்கும். அதனால் அதையெல்லாம் கடந்து நீங்கள் அரசியலுக்கு வருவதற்கு ஒரு ஆசை இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு ரசிகர் மன்றம் இருக்குது, ஒரு கோடி பேர் வந்து ரசிகர்கள் இருப்பார்கள். ஆனால் அதெல்லாம் ஓட்டாக மாறுமா? விஜயகாந்த் வந்து வந்த வேகத்தில் எத்தனை சதவீதம் வாங்கினார், அவர் கடைசியில் எத்தனை சதவீதத்தில் இருந்தார் என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஸோ அதனால் வெறும் சினிமா புகழை வைத்துக்கொண்டு அரசியலை வந்து ஓட்டுவது என்பது முடியாது. இதெல்லாம் கடந்து மற்ற கட்சிகள், வளர்ந்த கட்சிகள், அவர்கள் கொடுக்கிற நெருக்கடி, உங்கள் கட்சியிலிருந்து சேர்க்கப்பட்ட உறுப்பினர்களை வந்து இழுத்து கொண்டு செல்வது, பல பேர் போவாங்க வருவாங்க, அதுக்கெல்லாம் விஜய் கவலைப்படக்கூடாது. அவர் நம்புகின்ற தூண் வலது கரம் இடது கரமாக கூட இருக்கலாம், அவங்க கூட வந்து காணாமல் போகலாம், இன்னொரு கட்சியில போய் சேரலாம். அதையெல்லாம் தாங்குகிற சக்தியாக விஜய் இருப்பாரா? ஏன்னா சினிமா வெளிச்சத்தில் கேரவன் விட்டு இறங்கி வந்திருக்க மாட்டான். வெயிலில் சுத்தணும், மழையில் நனையணும், ராத்திரியும் பகலும் ஊர் ஊராக சுத்தணும். கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறான்னு தெரியாது. அவங்ககிட்டலாம் பேசி உக்காந்து அவங்க உங்க உங்களுக்கு விசுவாசமாக மாற்றுவதற்கு ஒரு ரெண்டு ஆண்டு மூணு ஆண்டுலாம் பத்தாது, பெரிய களம் தேவை. அவர் பாவம் வந்திருக்கிறாரு, பார்ப்போம்.
இல்லை, ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவங்கள், அதை தெரிந்தவங்ககிட்டலாம் கற்றுக்கிட்டு தான் இந்த அரசியலுடைய நீள அகலத்தை ஆழத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வரேன்றது அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். இப்போ விஜய் மக்கள் இயக்கம் அது வந்து கட்சி பெயராக பதிவு பண்ணப்பட்டது எஸ்ஏசி அவர் தந்தை பண்ணார்னு ஒரு விஷயம் எழுந்தது, பரபரப்பு வந்துச்சு. அப்போ அந்த இயக்கத்துக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, நான் அதுலேருந்து விலகிறேன்னு அந்த இயக்கத்தை பதிவு பண்ணவரையும் வந்து அந்த விஜய் மக்கள் இயக்கத்திலேருந்து நீக்கிட்டார். ஸோ நீள அகலத்தை அப்படி எடுத்துக்கிட்டேன், நான் அந்த அனுபவத்தை பெற்றேன்னு சொல்லும்போது அன்னைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு திடீர்னு இந்த விஜய் மக்கள் இயக்கம் அரசியல் கட்சியா மாத்துறன்றது யாருக்குமே தெரியாம திடீர்னு எழும்பி நிற்கிறதுன்றது வந்து எப்படி இருக்குது?
அரசியலுக்கு வரணுன்றது விஜய் வந்து அவராக எடுத்த முடிவு அல்ல, அவர் மீது திணிக்கப்பட்ட முடிவாக கூட இருக்கலாம். அவருடைய தந்தை ஒரு மிகப்பெரிய இயக்குனர், தமிழ்நாட்டில் எல்லா இயக்குனர் எல்லா தலைவர்களையும் பழகினவர், எதிர்த்தவர், எல்லாத்தையும் கரை கண்டவர், திரைத்துறையில் சாதாரண ஆளுல உச்ச நட்சத்திரங்களை வைத்து இயக்கியவர். அப்படி இருக்கும்போது அவர் வந்து அடுத்தடுத்து வருகிற அந்த அரசியல் வெற்றிடத்தை வந்து நம்பி இவங்கெல்லாம் வந்து நம்ம பையனுக்கு பெரிய எதிர்காலம் இருக்கிறது நம்பி அவர் கூட களத்தில் இறங்கியிருக்கலாம். அந்த நம்பிக்கையில தான் விஜய் மக்கள் இயக்கத்தை போய் பதிவு செய்தார். ஆனால் தன் மகனை கூட கேட்காம இவரா போய் கடைசி வரைக்கும் தோளுக்கு மேல் வளர்ந்த ஒரு மகனை எப்படி நடத்த வேணும்னு ஒரு தந்தைக்கு தெரியல. அதுவும் ஒரு எப்பேற்பட்ட மீடியாவில் இருக்காரு, சினிமாவில் இருக்காரு. அப்போ எப்படிப்பட்ட வளர்ச்சியை அவர் கண்ணெதிர்க்க பார்க்கிறார். ஆனால் மகன் வந்து தனக்கு கை குழந்தை மாதிரி இருப்பான், உக்காருனா உக்காரு, எழுந்திருனா எழுந்திரு, கையெழுத்து போடுனா போடு போடுவானா? அதை கூட சிந்திக்காம எஸ் ஏ சந்திரசேகர் செய்த தவறு அது. அதனால தான் அவர் வந்து வெளியே வந்துட்டார். எனக்கும் என் தந்தைக்கும் இந்த விவகாரத்தில் தொடர்புன்னு அறிவிச்சார், உண்மை. ஆனால் அதையெல்லாம் கடந்து அவருக்கு திணித்திருந்தாலும் அது உள்ளுக்குள்ள ஊறி போய் சின்ன விதை ஒரு விருட்சமாக வளர்ந்து போச்சு. அவர் வேறு வழி இல்லை, அரசியலுக்கு வந்தாகணும், அவருக்கு கட்டாயம். அது நம்ம அழுத்தம்னு சொல்லலாம். இப்போ என்னெல்லாம் வேணா இன்னும் அடுத்து வர விமர்சனம் விஜயை சும்மா இருக்கக்கூடாது, ராத்திரியும் பகலும் தூங்க விடாது.
இல்ல அந்த அளவுக்கு தகவல் தொடர்பு இவர் ஒரு ஃப்ரீக்குவன்சி வேணும்ல, ரசிகர்கள்ட்டயா இருக்கட்டும், இல்ல இப்ப கட்சி நிர்வாகிகள்கிட்டயா இருக்கட்டும், அந்த அளவுக்கு அந்த பக்குவத்துக்கு வந்துருவாரா?
கண்டிப்பா நிச்சயமா வந்துதானே ஆகணும். அரசியல் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துரும். சினிமாவேங்க, அதாவது எனக்கு தெரிந்து சினிமாவில் இருக்கிற எல்லோரும் அவமானத்தால் வளர்ந்தவர்கள், வெற்றி பெற்ற எல்லோரும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரம் கதை இருக்கும். யாருக்கும் சுலபமாக வெற்றி வந்து வந்ததே கிடையாது. ஏன்னா பல லட்சம் பேர் மோதி ஜெயிக்கிற அந்த இடத்தில் இன்னைக்கு வந்து ஒரு இருபது ஹீரோ முப்பது ஹீரோ தான் இருக்கான். அப்போ யோசித்து பாருங்க, இது எத்தனை போட்டியான களம். அதனால அவங்களுக்கு தெரிஞ்சுப்பாங்க என்னன்னா, அவங்க வெகுஜன தொடர்புல இருந்து விலகி விலகி போகும்போது தான் அவங்களுடைய அந்த அழிவுக்கு பாதை, வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த வெகுஜன மக்களோடு பங்கேற்கணும், விவாதம் பண்ணணும், அவங்களை கூப்பிட்டு பேசணும், என்ன குறை. ஏன்னா சின்ன ஒருத்தன் ஒரு சொல்லுகிற தகவல் உங்களுக்கு எங்கேயோ ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும். அதை நீங்கள் சரி செஞ்சீங்கன்னா உங்கள் கட்சிக்கு வளர்ச்சியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற விஷயத்தை நீங்கள் வந்து தொண்டர்களை வந்து சந்தித்து பேசுவது, அப்புறம் பத்திரிகையாளர் சந்தித்து பேசுவது எல்லாம் உங்கள் வளர்ச்சிக்கு அறிகுறி தான். அதனால் இவருக்கு வந்து அதை அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திக்கிட்டாருன்னா அவருக்கு உண்மையிலே வந்து ஒரு நல்ல பாதையாக இருக்கும். இதையெல்லாம் கடந்து சட்டமன்ற தான் இலக்குங்கிறார், நாடாளுமன்றம் இலக்கு இல்லைங்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய விவாதமாகும். ஏன் வந்து உங்கள் தொண்டர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலே ஒரு வெற்றியா தோல்வியா என்பது முக்கியமல்ல, இந்த ஒரு மாநில கட்சிக்கு யார் பிரதமர் என்பது முக்கியமல்ல. ஆனாலும் உங்கள் கட்சி தொண்டர்கள் ஒரு பெரிய பயிற்சி களமாக இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல். ஏன் ஒதுங்குறாரு தெரியல.
இல்ல அது அரசியல் கட்சின்னு தொடங்கியாச்சு. அப்ப அவர்களுக்கு ஒரு வழிகாட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல அவர் இருக்கார்ல, அது ஒரு கட்டாயம் கூட இல்ல. இப்ப அதனால நாடாளுமன்ற தேர்தல் நமது இலக்கு அல்ல அப்படின்னு விலகி போறக்கூடிய அளவுக்கு விட்டுற முடியுமா அதை?
இல்ல, முதல் கட்டமாக அவர் பங்கேற்கிற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் ஆசைப்படுறாரு, அதை நான் சொல்றேன். அப்படி இருக்கிற தப்பு கிடையாது. அதற்கு முன்பாக ஒரு தேர்தல் வருகிறது, நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய விஷயம்.
ஆமா.
நீங்க வந்து நகரமைப்பு தேர்தல், உள்ளாட்சி தேர்தலில் இவருடைய ரசிகர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம், ஒரு நூறு பேர் இருக்கலாம், நூற்றி அறுபது பேர் இருக்கலாம். அந்த தேர்தல் என்பது வேற, தெரு பழக்கம், ஒரு ஊர் பழக்கம், சின்ன கிராமத்துல. ஆனா இது அப்படி கிடையாது. எம்எல்ஏ எம்பி என்பது மிகப்பெரிய விஷயம். இதுல இதுதான் உங்களுடைய ஆதாரம். இதுல ஜெயிச்சாதான் நீங்க நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். உள்ளாட்சி தேர்தல் என்பது வேறு. தேர்தல் அமைப்பில் மூன்று அடுக்குகள் இருக்கிறது. மூன்றாவது அடுக்கு தான் உள்ளாட்சி தேர்தல். இரண்டு அடுக்கு இல்லை, எம்பி எம்எல்ஏ. இதுல பயிற்சி பெறுவதுதான் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய களமாக இருக்கும் என்றால் கொட்டை போட்டு வளர்ந்த கட்சி திமுக, அதிமுக, அப்புறம் அசுர பலத்தில் இருக்கிற தேசிய கட்சி பாஜக, காங்கிரஸ், சீமான் கட்சி ஒரு நான்கு ஐந்து தேர்தல் பாய்த்து விட்டார். இப்படியான சூழல்ல உங்க கட்சி தொண்டர்களுக்கு ஒரு பயிற்சியாக எம்பி தேர்தல் அமையும். அவர் ஏன் ஒதுக்குறாருன்னு தெரியல. இப்போ இந்த தேர்தலில் உங்க கட்சி தொண்டர்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்கள் என்ற கேள்வி வரும். அவங்க யாருக்கு போய் உழைக்க போகிறார்கள் தெரியாது, சும்மா இருக்க முடியாது. அதாவது வந்து தேன் எடுத்தவன் கையை நக்காம இருப்பான்ற மாதிரி அவன் அரசியல் இயக்கமா மாறிட்டான். அவனுக்கு ஓட்டு போடுற வாய்ப்பு இருக்கு. உன்னுடைய கட்சி தொண்டர்கள் ஒரு கோடி பேர் ஓட்டு போடக்கூடாதுன்னு நீங்க உத்தரவு போட முடியுமா? அவனுக்கு ஒரு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போட போறான். ஸோ அது ஏன் இன்னொருத்தர் கட்சிக்கா போய் இருக்கணும்? உங்களுடைய வாக்கு சதவீதத்தை தெரிந்து கொள்வதற்கு குறைவா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு மகாசுர கட்சிகள் நடுவே உங்க குட்டி கட்சி என்ன மாதிரி வேலை கற்றுக்கொள்கிறது அது முக்கியம் இல்லைல்ல, அது பார்க்கணும்ல.
இல்லை, அது ஒண்ணு. இன்னொன்னு தொடக்கமே ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய சூழலும் இருக்கும். ஏன்னா இப்ப ரஜினிகாந்த் வந்து அரசியல் கட்சி தொடங்கிறதுக்கு முன்னாடியே ரஜினிகாந்த் ரசிகர்களை அந்தந்த பகுதியில் இருக்க கட்சிக்காரவங்க ஆளாளுக்கு இழுத்துக்கிட்டு போய் ரஜினி படத்தோட கொடியை எடுத்துக்கிட்டு போற மாதிரிலாம் இருந்தது. அவரு கூட அடிக்கடி அது அறிக்கை விடுவார், என்னுடைய க படத்தை பயன்படுத்தக்கூடாது, என்னுடைய கொடியை பயன்படுத்தக்கூடாது. இப்ப விஜய் மக்கள் இயக்கம் வந்து அரசியல் கட்சியா தமிழக வெற்றி கழகம் மாறினதுக்கு அப்புறம் அவருடைய ரசிகர்களை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கங்க இருக்கிற வேட்பாளரோ இல்ல அந்த பகுதி செயலாளரோ காசு கொடுத்து அழைத்து செல்லலாம், இல்ல நட்பு ரீதியாகவும் அழைத்து செல்லலாம். அப்படி ஆகும்போது இந்த தொடக்கமே அந்த ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள வரலன்னா நாளைக்கு அவருக்கு அந்த கட்சிக்கு எப்படி பலமா இருக்கும்? அது
நல்ல கேள்வி. இது வந்து உண்மையிலே நடக்க தான் போகுது. விஜய் ரசிகர் மன்றத்தை எப்படியாவது பயன்படுத்துவாங்க. அதாவது எப்படி ரஜினி அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ஆதரிப்பான், அதிமுக ஆதரிப்பான், திமுக ஆதரிப்பான், பெரிய சிக்கலாக இருக்கும். அதே மாதிரி நீங்க எத்தனை பேர் நீக்குவீங்க? கட்சி ஆரம்பித்து தேர்தல் நீங்க சந்திப்பதற்கு முன்பாகவே நீங்க நீக்குகிற பட்டியலை தொடர்ந்து வெளியிட வேண்டியிருக்கும். ஒவ்வொரு ஊர்லயும் விலை போகிற ஒரு தொண்டன் ரசிகன் இருப்பான். நீங்க விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் கொடி பிடிப்பான், வேணும் சம்பந்தம் இருக்கோ இல்லையோ, நீக்கினாலும் கவலை இல்லை, நான் விஜய் ரசிகன். அவன் விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்திருப்பான். அவன் ஒரு பத்து பேர் கொடி பிடிச்சிக்கிட்டு அன்னைக்கு தேவைக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு வாங்கிட்டு போவான் டெய்லி. இந்த தவறு நடக்கும். இந்த தவறை தடுப்பதற்காகவே அவர் இந்த முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இது ஒரு நியாயமான விஷயம் கூட. பட் அவர் எப்படி வந்து இந்த தொண்டர்களை எப்படி வழிநடத்த போறார்? இந்த மீட்டிங் போடணும்ல, கட்சி அறிவிச்சிட்டாரு.
ஆமா,
இந்த நாடாளுமன்ற தேர்தல் விஜய் ரசிகர் மன்றம், அதாவது விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ன எப்படி டீல் பண்ண போறாங்க, அதை அது பார்க்க தான் போறோம்.
நன்றி சார். நம்ம விஜய் அரசியல் கட்சியோடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும், அதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி சார்.
நன்றி.